குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாக்ஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நம. மாற்றக்கூடியவற்றை மாற்றுங்கள், மாற்ற முடியாதவற்றை ஏற்றுக்கொள்ளுங்கள், ஏற்றுக்கொள்ள முடியாதவற்றிடம் இருந்து விலகி இருங்கள். ஆனால் எப்போதும் உங்களை மட்டும் மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளுங்கள், உங்களை மகிழ்ச்சியாகவே வைத்துக் கொள்ளுங்கள். நண்பர்களே, நல்ல நாட்கள் வந்துவிட்டன. பிரபஞ்சமே இனி நிற்காதே, இது உனக்கான நேரம் என்று சொல்லும் ஒரு காலம் வரவிருக்கிறது. காரணம், ஆசீர்வாதங்களின் கோளான தேவகுரு பிரகஸ்பதி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து நவம்பர் பன்னிரண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு மார்ச் பன்னிரண்டு வரை நூற்று இருபது நாட்களுக்கு வக்ரம் அடைகிறார். குரு பகவான் வக்ரத்தில் இருக்கும் இந்த காலகட்டம் ஒரு தெய்வீக வாய்ப்பு போன்றது. ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனது செயலுக்கும் உழைப்புக்கும் உரிய பரிசு கிடைக்கும் நேரம் இது. நேர்மையாக போராடிக் கொண்டிருந்தும் எல்லாம் நின்றுவிட்டது என்று நினைத்தவர்களுக்கு ஒரு பிரபஞ்ச சைகையாக அமையப் போகிறது. நீ தயாராக இரு, இனி நான் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்கிறேன் என்றுதான் குரு பகவான் உங்களிடம் சொல்ல விரும்புகிறார். குரு பகவான் வக்ரமடையும் போது உணர்ச்சிகள், ஞானம் மற்றும் பாதுகாப்பு ஆகியவை உச்சத்தில் இருக்கும். வாழ்க்கையில் தடைபட்ட வழிகள் திறக்கத் தொடங்கும், உறவுகள் சீரடையும், தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஒரு நேர்மறையான எழுச்சி வரும். மேலும் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு வக்ர பலன் வெவ்வேறு வடிவங்களில் வரப்போகிறது. சிலருக்கு தொழிலில் உயர்வு இருக்கும், சிலருக்கு திருமணத்திற்கான அழைப்பு வரும், இன்னும் சிலருக்கு ஆன்மீக விழிப்புணர்வு உண்டாகும், சிலருக்கு ஒரு எச்சரிக்கையாகவும் இருக்கலாம். ஏனென்றால் குரு பகவான் வெகுமதி கொடுப்பது மட்டுமின்றி திருந்துவதற்கும் கற்றுக்கொள்வதற்கும் தயாராக இல்லாதவர்களை தண்டிக்கவும் செய்வார். வக்ரம் பெற்ற இந்த குருவின் மூலம் எந்தெந்த ராசிகள் மிகுந்த அதிர்ஷ்டத்தை பெறப்போகின்றன, எந்த ராசிகளுக்கு உணர்ச்சி பெருக்கு ஏற்படும், யார் விழிப்புடன் இருக்க வேண்டும், யாருக்கு கவனமாக இருக்க வேண்டும் என்ற எச்சரிக்கை தேவை. இந்த விஷயங்களை பற்றித்தான் இன்று இந்த காணொளியில் விவாதிக்கப் போகிறோம். குரு பகவான் ஒருவரது ஜாதகத்தில் மிகவும் சுபமான, நல்ல மற்றும் சக்தி வாய்ந்த கிரகமாக கருதப்படுகிறார். அவரது பார்வை உங்கள் வாழ்க்கையை சுமூகமாக்கிவிடும். இப்போது குரு வக்கர நிலையில் வருவதால் அதிக பலத்துடன் இருக்கப் போகிறார். இதனால் பல ராசிகளுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கப் போகிறது. இந்த நூற்று இருபது நாட்கள் குரு பகவான் வக்ரமாக இருப்பது, அதாவது குரு பகவானின் ஒரு தலைகீழ் இயக்கம், உங்களுக்கு முற்றிலும் எதிர்மறையான பலன்களை அளிக்கப் போகிறதா? எந்த வீட்டில் வக்ரமாவார்? வக்ர பார்வை எங்கே படும்? டிசம்பர் மூன்றாம் தேதி அவர் பின்னோக்கிச் செல்வதால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? இந்த நூற்று இருபது நாட்களில் தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதை பற்றி விவரமாக விளக்கப் போகிறேன். சரி, இப்பொழுது தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். இப்பொழுது சுருக்கமாக உங்களுக்கு வக்ரம் என்றால் என்ன என்று சொல்கிறேன். நண்பர்களே, எல்லா கோள்களும் தங்கள் சுற்றுப்பாதையில் சூரியனை சுற்றி வருகின்றன. அவை ஒவ்வொன்றும் ஒரு குறிப்பிட்ட வேகத்தில் சுழல்கின்றன. எல்லா கோள்களுக்கும் ஒரு வேகம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. குரு பகவான் ஒரு வருடம், ராகு கேது ஒன்றரை வருடம், சனி இரண்டரை வருடம், புதன் இருபத்தி இரண்டு முதல் இருபத்து ஐந்து நாட்கள், செவ்வாய் நாற்பத்து ஐந்து நாட்கள். இது ஒரு நிலையான வேகம். ஒரு கோள் தனது வேகத்தில் செல்ல முடியாமல் கொஞ்சம் மெதுவாகிறது.
அப்பொழுது பூமி தனது வேகத்தில் சென்று கொண்டிருக்கும் பொழுது பூமி நடுவில் வந்துவிடுகிறது. பூமியிலிருந்து பார்க்கும்போது அந்த கோள் வக்ரம், அதாவது தலைகீழாக செல்வது போல் தோன்றும். ஆனால் உண்மையில் அப்படி நடப்பதில்லை. பூமியிலிருந்து பார்க்கும்போது மட்டுமே தலைகீழாக தெரிகிறது. ஆனால் அந்த வக்ர நிலை காரணமாக பூமியில் இருக்கும் நம் அனைவருக்கும் அதன் தலைகீழ் பலன்கள் கிடைக்கின்றன. சரி, இப்போது நூற்று இருபது நாட்களுக்கு இந்த குரு பகவானின் வக்ர நிலை உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். நண்பர்களே, உங்கள் எட்டாம் வீட்டில் குரு பகவான் வக்ரமாவார். பாருங்கள், சுபகோள் வக்ரமானால் சுபத்தன்மையை அதிகப்படுத்துவார், அதாவது நல்ல பலன்களை அதிகரிப்பார். அசுப கோள்கள் வக்ரமானால் அசுபத்தன்மையை அதிகப்படுத்துவார்கள். ஏனென்றால் அவர்கள் சக்தி வாய்ந்தவர்களாக மாறுகிறார்கள். ஆனால் அவர்கள் எந்த வீட்டில் வக்ரமடைகிறார்கள் என்பதை பொறுத்தே இது அமையும். உதாரணமாக, உங்கள் எட்டாம் வீட்டில் வக்ரமடைகிறார். எட்டாம் வீட்டில் வக்ரமானால் அவருடைய வக்ர பார்வை நான்காம் வீடு, பன்னிரண்டாம் வீடு மற்றும் இரண்டாம் வீட்டின் மீது படும். இந்த எட்டாம் வீடு சதித்திட்டங்கள், ஆழ்ந்த அறிவு, மறைந்திருக்கும் பொருள்கள், இரகசியங்கள் போன்ற அனைத்தையும் உள்ளடக்கியது. எட்டாம் வீட்டிற்குள் எவ்வளவு ஆழமாக செல்ல முயற்சிக்கிறீர்களோ அவ்வளவு தூரம் உங்களை மேலும் கீழே இழுத்துச் செல்லும். ஏனென்றால் எட்டாம் வீட்டிற்கு முடிவே இல்லை. மரணத்தை எட்டாம் வீடு என்று சொல்வார்கள். ஆனால் மரணத்திற்கு பின் என்ன நடக்கப் போகிறது என்பதற்கு முடிவே இல்லை. அதுதான் இந்த எட்டாம் வீடு. இந்த இடத்தில் குரு பகவான் வக்ரமடையும் போது நீங்கள் இப்பொழுது நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு பெரிய மாற்றம் வரப்போகிறது. அதாவது நீங்கள் ஒவ்வொரு விஷயத்திலும் ஆழமாகச் செல்வீர்கள். முன்பு நீங்கள் சற்று மந்தமாகவும் சோம்பலாகவும் இருந்தீர்கள், அல்லது உங்கள் வேலையில் ஆர்வம் காட்டவில்லை. இப்போது நீங்கள் படிப்பு, தொழில் எதுவாக இருந்தாலும் ஒவ்வொரு விஷயத்திலும் ஆழமாகச் செல்வீர்கள். இருப்பினும் ஒவ்வொரு விஷயத்திலும் இன்னும் என்ன செய்யலாம், இன்னும் என்ன செய்யலாம் என்று சிந்தித்து திருப்தியின்மையை நீங்கள் எதிர்கொள்ள நேரிடலாம். அது வேலை செய்யும் இடமாக இருந்தாலும் சரி, படிப்பாக இருந்தாலும் சரி, புதியது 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 என்று சில புதுமைகள் உங்கள் மனதில் ஓடிக்கொண்டிருக்கும். நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் கற்றுக்கொள்ள முயற்சி செய்வீர்கள். உங்களுக்கு முதிர்ச்சி அதிகரிக்கும். உங்கள் பேச்சிலும் முன்னேற்றம் வரும். எட்டாம் வீட்டில் குரு பகவான் வரும்போது அவர் உங்களை ஒரு இரகசிய குணம் கொண்டவராக மாற்றுவார். ஒவ்வொரு விஷயத்தையும் கற்றுக்கொள்ளும் கலையை குரு பகவான் உங்களுக்கு வழங்குவார். நீங்கள் ஆன்மீகத் துறையில் இருந்தால் அது மிகவும் நல்லது. நீங்கள் ஆராய்ச்சி துறையில் இருந்தால் அது இன்னும் நல்லது. நீங்கள் ஒரு குழுவை நிர்வகிக்கும் வேலையில் இருந்தால் அல்லது யாருக்காவது அறிவூட்டும் வேலையில் இருந்தால், உதாரணமாக ஆசிரியர், பேராசிரியர் போன்றவர்களுக்கு அறிவூட்டும் ஆலோசனை வேலைகளை செய்தால் இந்த குருவின் வக்ரம் உங்களுக்கு மிகச் சிறந்தது. இது வெளிநாடு சம்பந்தப்பட்ட நீண்ட தூர பயணங்கள் மற்றும் செயல்பாடுகளுக்கு மிகவும் நல்லது. உங்கள் வேலை வெளிநாட்டோடு தொடர்புடையதாக இருந்தால், நீங்கள் இந்தியாவில் இருந்தாலும் உங்கள் வேலையில் வெளிநாட்டு நடவடிக்கைகள் இருந்தால் அது மிகச் சிறந்தது. அல்லது இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெளிநாடு செல்ல திட்டமிட்டிருந்தால் அது உங்களுக்கு மிகச் சிறந்தது. வெளிநாட்டு நபர்களுடன் தொடர்பு கொள்வதற்கான நல்ல வாய்ப்புகளும் தெரிகின்றன. நான்காம் வீட்டில் அதன் பார்வைப்படுகிறது. நான்காம் வீடு தாயை குறிக்கும். உங்கள் தாயாருக்கு முதுகுவலி, கால்வலி, கணுக்கால் வலி அல்லது இரத்த அழுத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் அதில் முன்னேற்றம் காணப்படலாம். நான்காம் வீட்டில் குரு பகவான் பார்வைப்படும் போது உங்கள் குடும்பத்திலிருந்து நீங்கள் தொலைவில் இருந்தால், உங்கள் தாய்நாட்டிலிருந்து நீங்கள் தொலைவில் இருக்கிறீர்கள் என்றால், இரண்டாம் வீடு மற்றும் நான்காம் வீடான தாய்நாட்டின் மீதும் குருவின் பார்வை இருக்கிறது. அதாவது நீங்கள் உங்கள் சொந்த இடத்திற்கு திரும்ப வர வாய்ப்புள்ளது. நீங்கள் வெளிநாட்டில் இருந்தாலும் இப்போது உங்கள் குடும்பத்தினருடன் மீண்டும் வந்து நூற்று இருபது நாட்களுக்கு சந்தித்து உறவை பலப்படுத்துவீர்கள். இது எனக்கு மிக நன்றாக தெரிகிறது. எட்டாம் வீட்டில் குரு வக்ரம் இங்கு ஏழாம் வீட்டிற்கும் பலன் கொடுப்பார். ஏனென்றால் அவர் பின்னோக்கி செல்கிறார். மேலும் டிசம்பர் மூன்று ஆம் தேதி அவர் ஏழாம் வீட்டிற்கு வந்து விடுவார். டிசம்பர் மூன்று ஆம் தேதி இந்த குரு வக்ரமாவதால் அவர் டிசம்பர் மூன்று முதல் மார்ச் பதினொன்று வரை ஏழாம் வீட்டிலேயே வக்ரமாயிருப்பார். ஏழாம் வீட்டில் வக்ரமாகும் போது தொன்னூற்று ஒன்பது சதவீதம் உங்கள் உறவு உறுதி செய்யப்பட வாய்ப்புள்ளது என்று நான் சொல்லுவேன். நீங்கள் உங்கள் தரப்பில் இருந்து முயற்சி செய்தால் அது மிகவும் நன்றாக இருக்கும். அல்லது இந்த காலகட்டத்தில், அதாவது டிசம்பர் மூன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு மார்ச் பதினொன்று வரை நீங்கள் முயற்சி செய்தால் ஒரு கூட்டு வியாபாரம் தொடங்கலாம். அல்லது நீங்கள் முயற்சி செய்தால் ஒரு தினசரி வருமானத்திற்கான வேலையை தொடங்கலாம். முதல் வீட்டின் மீது பார்வைப்படும்போது நீங்கள் ஏதாவது ரகசிய செயல்களில் சிக்கியிருந்தால் அல்லது அத்தகைய நபர்களால் நீங்கள் சிக்க வைக்கப்பட்டிருந்தால் டிசம்பர் மூன்றுக்கு பிறகு அதிலிருந்து வெளியேற முயற்சி செய்வீர்கள் என்று எனக்கு தெரிகிறது. ஏனென்றால் உங்களுக்குள்ளேயே நல்ல அறிவு இருக்கும். குரு பகவான் உங்களுக்கு அறிவை கொடுப்பார். உங்கள் சொந்த தவறுகளை புரிந்து கொண்டு அவற்றை உணர்ந்து கொள்வீர்கள். இது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து டிசம்பர் மூன்றுக்கு பிறகு நடக்கும். ஏழாம் வீட்டில் குரு வக்ரமாகும் போது பதினொன்றாம் வீடு மற்றும் மூன்றாம் வீட்டை பார்ப்பார். அதாவது நீங்கள் உங்கள் வேலையால் மற்றவர்களை கவருவீர்கள். டிசம்பர் மூன்று முதல் மார்ச் பதினொன்று வரை உங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அல்லது வேலையில் மாற்றம் அல்லது பணி மாறுதல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நன்றாக இருக்கும். ஏனென்றால் வக்ரமான கோள்கள் மிகவும் சக்தி வாய்ந்தவை என்று நான் முன்பே சொன்னேன். அவை அந்த வீட்டோடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஆழமாக ஆராய்ந்து அந்த வீட்டின் காரகத்துவத்தை முழுமையாக நிறைவேற்றுகின்றன. எனவே இது மிகவும் நன்றாக இருக்கும். மேலும் திருமண வாழ்க்கையிலும் டிசம்பர் மூன்றுக்கு பிறகு நல்ல முன்னேற்றம் காணப்படும். சில எதிர்மறையான விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய சில எதிர்மறையான விஷயங்கள் இங்கே தெரிகின்றன. முதலில் நான் ஆரோக்கியம் குறித்து சொல்லுவேன். குறிப்பாக ஒவ்வாமை மற்றும் தொற்று குறித்து மட்டுமே நான் சொல்லுவேன். ஆனால் குரு இங்கு உச்சமாக இருப்பதால் பெரிய பிரச்சனை இல்லை. நோய் எதிர்ப்பு சக்தி மீது கவனம் செலுத்துங்கள். சளி, இருமல், ஒற்றை தலைவலி போன்ற விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் என்ன பரிகாரங்கள் செய்ய வேண்டும்? தனுசு ராசிக்காரர்களே, குரு பகவான் உங்களுடைய எட்டாம் மற்றும் ஏழாம் வீட்டில் வக்ரமடைகிறார். அதனால் உங்களுக்கு குருவின் ஆழமான ஆன்மீக ஒளி இப்போது மிகவும் வலிமையுடன் கிடைக்கப் போகிறது. இந்த நேரத்தில் குரு பகவானின் அருளை இன்னும் வலுப்படுத்த ஒவ்வொரு வியாழக்கிழமையும் காலை எழுந்தவுடன் மஞ்சள் நிற ஆடை அணிந்து அல்லது ஒரு வாழை மரத்தின் கீழ் மஞ்சள் பூக்களை வையுங்கள். அதற்கு பிறகு ஓம் பிரம் பிரீம் பிராம் சக குரவே நம் என்ற மந்திரத்தை நூற்று எட்டு முறை உச்சரியுங்கள். இதை நம்பிக்கையோடு செய்தால் குரு பகவான் உங்கள் வாழ்க்கையில் மறைந்திருக்கும் வாய்ப்புகளை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து விடுவார். தனுசு ராசிக்காரர்களே, உங்கள் நேரம் தொடங்கிவிட்டது. நம்பிக்கையோடு முன்னேறுங்கள். மேலும் இந்த காணொளி உங்களுக்கு எப்படி இருந்தது? பிடித்திருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கமெண்டில் ஓம் நமசிவாய என்று பதிவிடுங்கள். மேலும் இது போன்ற காணொளிகளை தெரிந்து கொள்ள எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.